நீங்கள் கரகாட்டக்காரன் படம் படம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க. கவுண்டமணி செந்தில் உட்காந்துருப்பாங்க. கவுண்டமணி காசு கொடுத்து ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வாங்குவார். அவன் ஒன்றை தின்னுட்டு ஒன்றை கொண்டு வந்துட்டு இந்தான்னுவான், இன்னொன்று அதான் இதுன்னுவான். அப்படிப்பட்ட காமெடி ட்ராக் எழுதுன வசனகர்த்தா இயக்குனர் ஏ வீரப்பன். அவர் இவர் மச்சான்வார், இவர் அவரை மச்சான்வார். இவங்க ரெண்டு பேரும் டி கே பாலச்சந்தர் போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி நடிக்க நாடகத்தில் நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு அவர் கேட்குறாரு. நான் வீரப்பன், இவர் கல்யாணம் தரோம். இப்படியே மேலே பார்த்து இந்த ஆளுக்கு நான் வேஷம் கொடுத்துட்றேன்றார். யார் உயரம், அவ்வளோ உயரம், இவனை போலீஸுக்காரன் அடிக்க வச்சிடறேன்றார். உனக்கு வேஷம் தரேன்ட்டார். வீரப்பனுக்கு ஒரே சந்தோஷம், வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு. ரூமுக்கு வந்தோடனே பட்டு பட்டுக்கோட்டை கல்யாணம் தான் மச்சான், நீ தப்பு பண்ணிட்டேனா? என்னையா? அப்படியே நமக்கு ஒரு பாட்டு கேட்டுக்கலாம்ல நாடகத்தில். உன் குசும்பு இருக்கே, நாடகத்துக்கு யார் பாட்டு எழுதா தெரியுமா? நாடக உலகிலேயே புகழ் கொடி நாட்டி கொண்டிருக்கிற நாகர்கோவில் நாராயணன் எழுதுறார். நீ பாட்டுன்னு கேட்டால் நடிக்க வாய்ப்புன்னு சொல்லிடுவாங்க, சும்மா மூடிக்கிட்டியான்ட்டு. அது நியாயம்தான்ட்டு. கடைசியில் ஒரு வாரம் கழிச்சு போகிறாங்க. போய் பா ரெண்டு பேரும் பே பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது நைஸாக வீரப்பன் சொல்றார் பட்டுக்கோட்டைகிட்ட, பாலச்சந்திட்ட, இந்த மாதிரி கல்யாணத்தில் அவங்க நாடகத்தில் பாட்டுன்னு ஆசைப்படுறாரு, பாட்டு எழுதுவீங்களா? அவர் கேட்குறாரு. ஏ கொஞ்சம் கொஞ்சம் எழுதுவேன். சரி, ஒரு விவசாயியும் அவனுடைய மனைவியும் பாடும்போது ஒரு பாட்டு எழுதி காட்டுங்கன்றாப்புல. அப்போ தான் கதிராடும் கழனியில் சதுராடும் பெண்மணின்னு தொடங்கிட்டு தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வரு காயுதுனா காலி. பாலச்சந்து மீண்டும் பிறந்த பாரதியடானா. தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள், எவனும் எழுதலையா? இன்னைக்கு ஒரு கவிதை எழுதிட்டா ஒரு பாட்டு எழுதிட்டா எழுதுவான். என் பேனா குடியுமே தவிர என் தலை குனியாது. என்ன மோல்டா உன் பொண்டாட்டி குள்ள மரத்தை குனிய மாட்டேன். மேடை கிடைச்சதே பேசி போகிறது, அதையும் ஜனங்க கைதிட்டு உட்காந்துருங்க. அப்போ அவன் தேனாறு வாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காய் எழுதணும்னா மிரண்டு போயிட்டார். உறுதியா இருக்கா பாட்டுன்ட்டார். ரெண்டாவது நாள் அந்த நாகர்கோவில் நாராயணன் வர்றார். என்னப்பா நோக்கு இப்போ நாடகத்துக்கு பாட்டுன்னு சொன்னியே, எத்தனை பாட்டு எழுதணும், எப்போ எழுதணும், சீக்வன்ஸை சொல்லுன்றார். இவர் இந்த ஒரு புது பையன் வந்தான் எழுதியிருக்கான், இதை பாருங்க அப்படின்னு கொடுக்காப்புல. அவன் புகழ்பெற்ற பாடலாசிரியர் நாடகத்தில். படித்து பார்த்து தேன் ஆறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் ஒரு காயுதுன்னு எல்லா பாட்டையும் அவனே எழுத சொல்லிட்டு ஓடி போயிட்டான். சக கவிஞனை பேனா போட ஓட வைத்த கவிஞன் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணம். சும்மாவே வாழலை.